எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? உற்சாகமா சொல்லுங்க. எல்லாரும் உள்ள வந்துட்டீங்களா? ஒருத்தர் வெளியில இல்லையே. எல்லாரும் உள்ள வந்துட்டீங்களா? எல்லாரும் அல்லேலூயா சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். சரி, ஒரு வசனத்தை படிக்கலாம். மார்க்கு சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். மார்க்கு நான்கு நாற்பது.
அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி ப- இப்படி பயப்பட்டீர்கள்?
அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்?
ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று
ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார்.
என்றார். அவர் அவ- அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
ஆ, இவர் யாரோ ஆ, சொல்லிக் கொண்டார்கள். அல்லேலூயா. லூக்கா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். லூக்கா எட்டு இருபத்தி ஐந்து. சீக்கிரமா படிச்சீங்கன்னா சீக்கிரமா முடிச்சிடலாம்.
அவர் அவர்களை நோக்கி, உங்க விசுவாசம் எங்கே
ஆ. உங்கள் விசுவாசம் எங்கே என்றார்.
என்றார். அவர்கள் பயந்து ஆச்சரியப்பட்டு, இவர் யாரோ, காற்றும் ஜலத்துக்கும் கட்டளையிடுகிறார்,
ஆச்சரியப்பட்டு, இவர் யாரோ, காற்றுக்கும் ஜலத்துக்கும் கட்டளையிடுகிறார்,
அவைகளும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று
அவைகளும் இவருக்கு கீழ்ப்படுகிறது
என்று ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
சொல்லிக் கொண்டார்கள். இப்ப என்ன நான் பிரசங்கம் பண்ண விரும்புறேன்னா, அதாவது தேவன் உங்களுக்கு என்ன சொல்ல சொன்னார்னா, உங்கள் விசுவாசம் எங்கே என்று ஒரு கேள்விக்குறி. இந்த செய்தி இந்த தலைப்பின் கீழே தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்கள் விசுவாசம் எங்கே? அப்ப இன்னைக்கு அநேக நேரங்கள்ல தேவன் நமக்கு கொடுத்த விசுவாசத்தை இழந்து அல்லது மறந்து அல்லது அந்த விசுவாசத்தை விட்டு பிரிந்து அல்லது அந்த விசுவாசத்தினுடைய வல்லமை என்னங்கிறது தெரியாம அந்த விசுவாசத்துக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் அந்த விசுவாசத்தினுடைய வேல்யூ மதிப்பை நாம சாதாரணமா நினைக்கிறதுனால எங்கேயோ போட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம். திடீர்னு நமக்கு ஒரு பிரச்சனை வருது, பயப்படுறோம், அழுகிறோம், கலங்குறோம், தவிக்கிறோம், ஐயோ என்ன பண்றதுன்னு நாம பிரமித்து போறோம், திகைச்சு நிக்கிறோம். இதுக்கு மேல நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது என்று நாம படபடத்து தவித்து துடித்து ஒன்றுமில்லாம போக போகிறோங்கிற சூழ்நிலையில ஏசப்பா கூட இருக்கிறவரு நம்மளையும் இவன் மறந்துட்டான், நம்ம கொடுத்து வச்ச விசுவாசத்தையும் மறந்துட்டான், தான் பெற்ற ரட்சிப்பையும் மறந்துட்டான், நான் கூட இருக்கிறேங்கிறதையும் மறந்துட்டான் என்று சொல்லி அவரே முன் வந்து எழும்பி நின்று, ஏன் இப்படி பயப்படுறீங்க, ஏன் இப்படி பயப்படுறீங்க, உங்க விசுவாசம் எங்க, உங்க விசுவாசம் எங்க அப்படின்னு ஏசப்பா கேட்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஒருவர் நம்ம சபைக்கு வராங்க. சபைக்கு வந்து ஒரு வியாதியை என்கிட்ட சொல்றாங்க. இப்படி நீண்ட நாட்களா எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஏன் என்கிட்ட வரணும், ஏன் என்கிட்ட வரணும்? நான் யாரு? அல்லேலூயா. நானே ஒரு உடம்பு சரியில்லாத மனுஷன். ஏன் என்கிட்ட வராங்க? ஏன் என்கிட்ட வராங்கன்னா ஏசப்பா சொல்லி அனுப்பிச்சுக்கிறார், நீ அங்க போனீன்னா உனக்கு சரியாகும் அப்படின்னு. ஏசப்பா யார் மூலமா சொன்னாரு? யார் மூலமாயும் சொல்லியிருப்பாரு. அல்லேலூயா. சொல்லி அனுப்புனதுனாலதான் நீங்க வந்திருக்க. அப்போ உனக்குள்ள அன்னைக்கு அங்க சொல்லி அனுப்பப்பட்டது பாருங்க, அப்பயும் உனக்குள்ள என்ன வந்துருச்சு? விசுவாசம் வந்துருச்சு. அந்த விசுவாசத்தை கொண்டுதான் இங்க வந்திருக்க. வரும்போது உன்னை கர்த்தர் காப்பாத்துற, உனக்கு கர்த்தர் உதவி செய்யற, எல்லாம் செஞ்சாலும் உனக்கு அதை குறித்த உணர்வு இல்லை. என் விசுவாசம் என்னை ரட்சித்ததா இல்லையா? என் விசுவாசம் என்னை ரட்சித்ததா இல்லையா? மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு ஓடுறோம், மறுபடியும் மந்திரவாதியை தேடி ஓடுறோம், மறுபடியும் எவனாவது கயிறு கட்டி எழுதி தருவானான்னு பாக்குறோம், மறுபடியும் தாயத்தை நோக்கி போறோம். தாயத்தை தூக்கி கட்டிக்கிட்டு நம்ம இடுப்புலையோ கழுத்துலையோ நம்ம கையிலையோ எங்கேயோ தாயத்தை கட்டிக்கிட்டு ஏன் அலையிறோம்? சிலர் காலில் தாயத்தை கட்டிட்டு அலையிறோம். நல்ல வாலிப பையன்களா இருக்கானுங்க, நல்லா அருமையா பார்க்க டிப்டாப்பா இருக்கான், காலில் ஒரு கயிறு கட்டி தாயத்தை கட்டியிருக்கான். என்னடான்னு கேட்டா எங்க அம்மா கட்டி விட்டுருக்காங்க. என்னன்னு கேட்டா அவங்க ஏதோ பண்ணி கட்டி விட்டுருக்காங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு தாயத்து மேல, ஒரு மந்திரவாதி மேல, ஒரு உங்களை அந்த காசை கொடுங்கிற ஒரு கடிகாரம் மேல, ஒரு குறிகாரம் மேல, உலகத்துல ஏதோ ஒரு மனுஷன் மேல வைக்கிற பயமும் நம்பிக்கையும் ஒரு தைரியமும், எனக்கு என்ன இருக்காரு பாத்துக்குவாரு, ஏ எனக்கு அரசியல்வாதி சப்போர்ட் இருக்கு பாத்துக்குவாரு, எனக்கு தலைவர் சப்போர்ட் இருக்கு, எனக்கு எம்எல்ஏ சப்போர்ட் இருக்குன்னு சொல்றேன். நீங்க அதெல்லாம் ஒரு நாள் உங்களுக்கு கைவிட்டாலும் ஏசப்பா ஒரு வார்த்தை, ஒரே நிமிஷம் நீங்க வந்த அந்த வருகைய, அவரை நோக்கி வந்த அந்த நேரத்தை அவர் மறக்கிறதே இல்லை. ரெண்டாவது, உங்க விசுவாசம் எங்கன்னு கேட்கிறார்.
கடைசி நாட்களில் காணாமல் போகிற ஒரு விஷயம், மனுஷகுமாரன் வரும் நாட்களில் விசுவாசத்தை காண்பாரோ என்று எழுதியிருக்கிறது. அப்ப விசுவாசம் என்பது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய முக்கியமான ஒரு பேராயுதம்னு சொல்லலாம். விசுவாசம் என்பது நம்ம வாழ்க்கையில கிடைத்த மிகப்பெரிய சொத்துன்னு சொல்லலாம். விசுவாசம் என்பது நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய கேடயம் என்று சொல்லலாம். கேடயம்னா என்னது? எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அது தாங்கிக்கும், எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும் அது தாங்கிடும். இப்படியெல்லாம் நமக்கு தேவன் ஒரு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். இந்த விசுவாசத்தை கொண்டு வாழுகிறவன் தான் யாரு? விசுவாசி. இந்த விசுவாசத்தை தொலைத்து விட்டு, இந்த விசுவாசத்தை இருக்குதா இல்லையான்னு கூட தெரியாம இந்த விசுவாசத்தை நாம இழந்துட்டு நாம வாழுவோம் என்றால் நம்முடைய விசுவாசம் வீணும் விருதாவுமா இருக்கும். அல்லேலூயா. உங்க விசுவாசத்தை மட்டும் நீங்க விட்டுறக்கூடாது. விசுவாசம் என்பது ஒரு பெரிய ஆயுதம். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசித்தவளே பாக்கியவதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப இப்படிப்பட்ட மகிமையான விசுவாசத்தை நீங்க இழந்துடக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, டெய்லி சர்ச்சுக்கு வருவார். அவர் ஒரு தேவனை முழுமையா அறியாத மனுஷன். ஆனா அவருக்கு இயேசு மேல ஒரு பிரியம். நேரா சர்ச்சுக்கு வருவார். வந்து ஏசப்பா நான் வந்துட்டேன், வந்திருக்கேன் ஏசப்பான்னு சொல்லுவார். ஏசப்பா நான் உம்முடைய பாதத்துல உம்முடைய திருவடியில வந்திருக்கேன் அப்படின்னு ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை கொஞ்ச நேரம் புலம்பி சொல்லிட்டு போயிடுவார். இது தொடர்ந்து நடக்கும். இந்த வேலையின் மத்தியில வருவார் அவர். இப்படி பல ஆண்டுகள் நடக்குது. ஒரு நாள் அவரை காணோம். அவரு திடீர்னு ஒரு பெரிய வியாதியில அகப்பட்டு ஆஸ்பத்திரியில சேர்க்கப்பட்டு அன்கான்சியஸ்ல இருக்கார். அதாவது சுயநினைவு இழந்த நிலையில இருக்கார். டாக்டர் எல்லாம் அவருக்கு முதுகில ஒரு ஆபரேஷன் பண்ணணும், ஒரு மூளை வரைக்கும் இருக்கிற பிரச்சனைகள் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும்னு எல்லாரும் டாக்டர் எல்லாம் ரிசர்ச் பண்ணி சொல்லிட்டாங்க. அவருக்கு ஆபரேஷன் டேட்டும் குறிச்சாச்சு. ஆபரேஷன் டேட்டு குறிச்ச உடனே ஆபரேஷனுக்கு டாக்டர் எல்லாம் வராங்க. ஆனா கிட்ட நெருங்க முடியல. அந்த பேஷண்ட் படுத்திருக்கிற அந்த பெட்டை நெருங்கவே முடியல. என்னடா நம்ம நேற்று தான் இந்த பேஷண்ட்டை பார்த்துட்டு போனோம், இன்னைக்கு அவன் கிட்டே நெருங்க முடியலையே, ஏதோ ஒண்ணு நம்மளை தடுக்குதே தடுக்குதேன்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு விலகி விலகி போறாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு.
டக்குன்னு அவன் எஞ்சி உட்காந்துட்டான். யாரு? இந்த மனுஷன் எந்திரிச்சு உட்காந்துட்டான். எந்திரிச்சு உட்காந்துட்டு டாக்டர்லாம் பார்க்குறாங்க, ஏ எந்திரிச்சு உட்காந்துருக்கப்பா, எந்திரிச்சு உட்காந்துருக்கப்பா, எப்படிப்பா அன்கான்சியஸ்ல எந்திரிச்சு உட்காந்துட்டாப்பா, ஏதோ நடந்துருக்குப்பா, ஏதோ எந்திரிச்சு வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு டக்குன்னு அப்படியே டாக்டருங்கெல்லாம் மறுபடியும் வந்து பார்க்குறாங்க, ஒன்றும் ஃப்ரீயாக இருக்குது, அப்படி போகிறாங்க. கிட்ட போய், ஏன்பா நேற்று வரைக்கும் நீ கோமா ஸ்டேஜில் இருந்த, அன்கான்சியஸில் இருந்த, உன்னை நாங்கள் பார்க்கணும், இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு வந்தோம். இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணாதான் நீ எழும்புவியா எழும்ப மாட்டியாங்கிறது எங்களுடைய ரிசர்ச்சு. நீ எப்படி திடீர்னு எந்திரிச்சிட்ட, உனக்கு ஏதாவது பேச முடியுமான்னு கேட்குறாங்க. அப்போ அந்த மனுஷன் பேசுகிறான், நான் டெய்லி ஒரு பனிரெண்டு மணிக்கு என்னுடைய வேலை விடும் நேரத்தில், சாப்பாட்டுக்கு விடுற நேரத்தில் ஒரு ஜெப வீட்டுக்கு போவேன். அந்த ஜெப வீட்டில் போய், ஏசப்பா நான் வந்துட்டேன், உம்முடைய திருவடியில் வந்துட்டேன், உம்முடைய பாதத்தில் நான் வந்திருக்கேன் ஆண்டவரே, நீங்கள் இந்த இடத்துல இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன், என்னோட என்னை நீங்கள் பார்க்குறீங்கன்னு நம்புகிறேன்னு நான் ஒரு வேண்டிக்கிட்டு வந்துடுவேன். நான் இப்போ ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் ஏசப்பா வந்து போவார். இன்னைக்கு ஆப்ரேஷன், அதுக்கு முன்னால் அவர் வந்து நிற்கிறார் என் கூட. அவர் வந்து நிற்கும் போது நீங்களும் வந்தீங்க, அவர் என் கூட பேசிட்டு இருந்தாரு. நீ எப்போதுமே என்னுடைய ஜெப வீட்டுக்கு வருவ, அது எனக்கு தெரியும். உனக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு நீ அன்கான்சியஸ்ல இருக்கன்றதும் எனக்கு தெரியும். நான் இன்னைக்கு உன்னை தேடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் என்னுடைய தலையை அப்படியே வருடினார். என்னுடைய தலையை அப்படியே வருடி என்னுடைய கைகளை பிடித்து கொண்டார். கொஞ்ச நேரம் என் கூட நின்றுட்டு என்னை பார்த்துட்டு இருந்தார். நான் இருக்கேன் பயப்படாதேன்னு சொன்னார். அப்புறம் அவர் போயிட்டார். போயிட்ட உடனே நான் ஏஞ்சிட்டேன். அல்லேலூயா. அவரை நான் கொஞ்சமா விசுவாசித்த விசுவாச நம்பிக்கை எனக்கு பதிலளிச்சதுன்னு டாக்டர் சொன்னார். டாக்டர்லாம் பிரமிச்சு பார்த்தாங்க. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையிலையும் நீங்க பெற்ற விசுவாசம் எங்கேன்னு கர்த்தர் கேட்கிறார். உங்க விசுவாசம் எங்க? ஆதியில நீ ரட்சிக்கப்பட்டப்போ உனக்கு இருந்த விசுவாசம் எங்க? கேள்விக்குறியில இருக்குப்பா. நீ விசுவாசத்துல இருக்கிறியா, இல்ல விசுவாசம் ஒன்னட்ட இருக்கா, அல்லது விசுவாசத்தை விட்டு நீ விலகிட்டியா, அல்லது விசுவாசத்தை நீ தூக்கி எறிஞ்சிட்டு நீ வேற வழியில போய்கிட்டு இருக்கியா, அல்லது உன் விசுவாசத்துல நீ இருந்தால் மாத்திரமே உனக்கு முடிவு வரைக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கையில நாட்டம் இருக்குங்கிறதெல்லாம் ஆண்டவர் உனக்கு இன்னைக்கு தெரியப்படுத்துறார். அல்லேலூயா. நீ எவ்வளவு தூரம் ஆண்டவர் மேல நம்பிக்கையும் விசுவாசமும் வச்சிருந்த, எந்த ஒரு விஷயத்துக்கு நீ அவரை கேட்காம அவரை நாடாம அவர்கிட்ட சொல்லாம செஞ்சதில்லை. எந்த ஒரு விஷயத்துக்கு நீ அவருடைய சமூகத்தை நோக்கி நாடி அவரிடத்துல நீ உன் விசுவாசத்தை வெளிப்படுத்தாம இருந்ததில்லை. எங்க எந்த மனிதன் கேட்டாலும் உன் விசுவாசம் அசையாம இருந்துச்சு அன்னைக்கு. இன்னைக்கு உன் விசுவாசம் எங்க?